டேய் கந்தசாமி உடம்பு சரியில்லடா, ஆஸ்பத்திரி போயிட்டு வரலாம்டா. அது கூட கூட்டி போக மாட்டீங்களா? என்னது சும்மா திட்டுனா உன்னையா? டேய் எதுக்குடா திட்டுற? வேலை செய்யறேன்னு சொன்னா பெரியவங்க திட்டத்தாண்டா செய்வாங்க. ஏன்டா இப்படி பண்ற? எங்க உடம்பு சரியில்லை வாடா ஆஸ்பத்திரிக்கு போலாம், அது கூட வரமாட்டேங்கிறாங்க. நீ திட்டுற, இப்ப நான் எதுக்கு ஆஸ்பத்திரி வர்றேன் அப்படிங்கிறாங்க. நல்லதுக்கு தாங்க சொல்லுவோம் நம்ம, திட்டு வேற என்னத்துக்கு சொல்லிடுவோம். டேய் குஞ்சாமணி, நீயாவது வருவியா? நீயும் வரலையாடா? ஆ ஓ இன்னைக்கு பாத்தீங்களா, வாடா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாம் கொஞ்ச நேரம் அப்படிங்கிற. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க மற்ற நேரம்ல வேலை சொல்லுவீங்களா, எனக்கு வேலை இருக்குது, கூட நல்லா போய் கூட்டி கிளீன் பண்ணணும் அப்படிங்கிறா. எப்ப பார்த்தாலும் கூட்டி கிளீன் பண்ற வேலை நல்லாவே கூட்டுறது இல்லைங்க. அது பொய் பொய்யா சொல்லிட்டு வந்துடுறது. முனியாண்டி முனியாண்டி வேலை மாடு ஓட்டிட்டு போயிடுற அப்படிங்க, மாடு ஆடு மேய்க்கிறதுக்கு போயிடுற அப்படி. உம் அதாங்க, என்னதான் நீங்க எப்படித்தான் பார்த்து உறவு வளர்த்து எது பண்ணாலும் அந்த உறவை கடைசியில ஒரு முடியாத கட்டத்துல வந்து உதவுதா? சத்தியமா உதவாது. நம்ம ஏதோ நல்லா பொழைச்சிட்டு போறாங்க, தப்பா ஏதோ செஞ்சு தெரிஞ்சு தெரியாம ஏதோ செய்யறாங்களே அப்படின்னு நம்ம ஒரு இதுக்கு சொன்னோம்னா அதை வச்சுட்டு பேசுதுங்க. நீ அப்படி திட்டினா நாங்க இப்ப வரமாட்டோம், பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. உண்மையா அப்படித்தாங்க நடக்குது. என்ன ஆஹ் இவன் இந்த கதையிலன்னு மட்டும் நான் சொல்லல, உண்மையாலும் உலகத்துல அப்படித்தான் நடக்குது. நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு வளர்த்துவோம், குழந்தைங்க நல்லா இருக்கட்டும், நல்ல முறையா வரட்டும், நம்ம கண்டிச்சு ஏதோ ஒண்ணு செய்வோம். சின்ன கோபத்துலயோ இல்ல நமக்கு இருக்கிற டென்ஷன்ல ஏதோ ஒண்ணு திட்டுவோம். அதை அதுக்கு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு, ஆஹ் நீ எனக்கு அன்பா காட்டுனா, நீ அன்பா காட்டல, நாங்க அப்படித்தான் இருப்போம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றதுங்க, யாருக்கும் சொல்றதுக்கு ட- அருகதை இல்லாம போயிடுச்சு. அப்ப நீ வரமாட்ட சான்? ஆ சுப்பாத்தா கூட்டு போறதா? சுப்பாத்தா நல்ல நல்லவன்னு சொல்லுவோம், சுப்பாத்தா கூட்டு வாங்கடா, முடியலடா, அதுக்காக போய் போயிட்டு வரலாம்டா. ஆசிரிக்காது எனக்கு ஆசீர்வாதம் பிடிக்காது, பிடிக்காதனால நான் எதுவும் கண்டுக்காம மாத்திரை மட்டும் முழுங்கிட்டு உட்காந்துருக்கிறேன். ஆஹ் கிளவி நீ பேசுனீன்னா இங்க பாருங்க, இது கொண்டு வந்து குடுக்குறாள், வச்சு ஓட்டு ஒட்ட வச்சிருவேன் அப்படிங்கிற அப்படிங்க. யாரு நம்ம அர- குஞ்சாமணி இல்ல, குஞ்சாமணி அப்படிலாம் பேச மாட்டேன், கந்தசாமி தான். தண்ணி போட்டுட்டான்னா போதுங்க. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா தான் போட்டுக்கிட்டு இருந்தேன், சரி போயிட்டு போகுது அப்படின்னு விட்டா இப்ப டெய்லி ஆறு டேரக்டா குடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. குடிச்சு போட்டு கையில ஒரு ஆறு குவார்டர் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குது. ஏன்டா டேய் டேய் நான் வாழ்க்கை நாஸ்தி போயிரும்டா, நாசமா போயிரும்டா, இதை போட்டு ஒட்டிடுவேன், நீ பேசாம இருந்துக்கோ அப்படிங்கிறானுங்க. இது என்கிட்ட கைக்கு சிக்கிருச்சு, இதை போட்டு இப்படி ஒட்டிட்டு வர்றோம் என்னைய. ஏன்டா இப்படி பொழப்பு பொழைக்கிறீங்க? ம்? முடியலைங்க என்னால, என்ன பண்றது கூட என்ன செய்யறதுன்னு புரியாம உட்காந்துக்கிட்டு இருக்கிற. ரொம்ப க- மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, என்னடா வாழ்க்கை இப்படிலாம் அப்படின்னு. இந்த பாரு இங்க ஒண்ணு குடையுது, இந்த குடைச்சல் தாங்க முடியல, பெரிய குடைச்சலா போச்சுங்க. வா, ஏன் குடைச்சல ஜிபு குடைச்சல சிக்கு சிக்கு. அந்த கந்தசாமி வரப்ப நீ வா போலாம் நம்ம. ம்? நாங்க ரெண்டு பேரும் போக போறோங்க. இது என்ன கந்தசாமி வந்ததே போக முடியுமா? ஏச்சாமி நம்ம போயிட்டு வந்துடலாம். நாலு குட்டி வீட்டுக்கே வந்துருச்சுங்க மறுபடியும். என்ன பண்றது? உம்மா குட்டி, உம்மா குட்டி, உம்மா அம்மா. ம், இங்கே இருக்கிறியா? ஆ? ஒச்சோ ஒச்சோ ரெடி தங்கம். ம் கந்தசாமி வேண்டாம், வெங்கடாசாமி வேண்டாம் எங்களுக்கு. ம் நான் இருக்கிறேன்னு சொல்லுதுங்க, நாங்களே போதுங்க நீ. ஆ?
சரி போ, நீ வரட்டு போது போய் எல்லாம் குப்பை இதெல்லாம் கூட்டி அள்ளு. பட் ஆனா ஆடு மாடுலாம் ஓட்டிட்டு போயிட்டால அதான் அந்த கோ- சாணி இதெல்லாம் கிடக்கு, அதில் போய் அள்ளி போட்டு போ. ஆ முடியலையா? ஆடு கம்நாட்டி முடியலன்னு சொல்றானுங்க. ம். இதுகிட்ட ஒண்ணு சாமி ஒச்சு குட்டி ஒச்சோ ஒப்பு கொட்டிடா. சாப்பிட்டியா சாமி? ஆஹா. அச்சோடி சாப்பிட்டாடா? ஆ பாருங்க எப்படி கேக்குதுன்னு. ஓச்சோ அச்சோ பொம்மை குட்டிடா, பொம்மை குட்டிடா, பொம்மை குட்டிடா, பொம்மை குட்டிடா நீ. ம். இது கையிலேயே படுத்துக்கிச்சுங்க, கையிலேயே படுத்துக்கிச்சு. ம் சரி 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 சரி. ம் ம் படுத்து படுத்து ஆமா படுத்து. ம் படுத்துக்கோ.